நேற்று மாலையிலிருந்தே இது தொடர்பான கருத்துக்கள் வருவதையும் நாம பார்த்துக்கிட்டு இருக்கோம். குறிப்பா பாஜக அதிமுக கூட்டணி தலைவர்கள், அதற்கு அப்பாற்பட்ட பலருமே தமிழர் ஒருவர் குடியரசு துணைத் தலைவர் வேட்பாளராக நிறுத்தப்பட்டிருக்கிறார், இது நமக்கு கிடைத்த பெருமை, திமுக அதனை ஆதரிக்க வேண்டும், ஒட்டுமொத்த இந்தியா கூட்டணியும் இதனை ஆதரிக்க வேண்டும் சொல்றாங்க. எப்படி பார்க்கலாம்?
இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு?
தமிழர் ஒருவர் குடியரசு துணைத் தலைவருங்கிறது பெருமை இல்லையா?
அதே ஒரு ஃப்ளாஷ்பேக்கு போவோம். ரெண்டாயிரத்தி ரெண்டில் இதே மாதிரி தான் நம்ம விவாதம்லாம் பண்ணோம். என்னன்னா, திரௌபதி முர்மு அவங்கள வந்து வேட்பாளராக போட்டாங்க குடியரசுத் தலைவருக்கு.
ம்
அப்போ வந்து சொன்னது என்னன்னா, பழங்குடி மக்களுடைய குரல், பழங்குடி மக்கள்லேருந்து ரெண்டு இருபத்தி ரெண்டு இப்படி வந்து ஒரு ஒரு பழங்குடி மக்கள்லேருந்து ஒருத்தரை பிரதிநிதியாக பின்புலத்துலேருந்து ஏழ்மை நிலையிலேருந்து ஒரு எளிய பின்புலத்துலேருந்து வரக்கூடிய, அதுவும் ஒரு பெண், அந்த வேட்பாளர் ஆதரிப்பீங்களா இல்லை வேற வேட்பாளர் ஆதரிப்பீங்களா அப்படின்னு கேட்டாங்க.
ம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு சொல்றீங்க. ஆ ம் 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 ம்
நாங்கள் அப்போவே சொன்னோம், இல்லைங்க, இவங்கெல்லாம் வந்து இது ஒரு டோக்கனிசமாக ஒரு அடையாள அரசியல் பண்ணுவாங்க, இவங்களுக்கு இந்த பதவியை கொடுத்து இந்த அதிகாரத்தை கொடுத்து இதை வச்சுலாம் அந்த சமூக மக்களுக்கு எந்த நன்மையும் அவங்க செய்ய மாட்டாங்க அப்படின்றத நம்ம அப்பவே சொன்னோம்.
ம் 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 ம்
இவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன நடக்குதுன்னு பாருங்க. இருபத்தி ரெண்டுல இவங்க குடியரசுத் தலைவர் ஆயிட்டாங்களா?
ம் ம்
இருபத்தி மூணுல மணிப்பூர்ல மலைவாழ் மக்கள் அடித்து நொறுக்க நொறுக்கப்படுறாங்க, பல பேர் கொலை செய்யப்படுறாங்க, சுட்டு வீழ்த்தப்படுறாங்க, உள்நாட்டு போர் நடக்குது, கலவரம் நடக்குது.
ம் ம் சரி. ம்
அது சம்பந்தமாக ஒரு ஸ்டேட்மெண்ட்.
ம்
அந்த நேரத்தில் பிரதமர் வந்து மணிப்பூர் பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது, கேரளால போய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கார், கேரளா ஃபைல்ஸை பத்தி பேசுறாரு, வந்தே பாரத் ரயிலை வந்து துவக்கி வைக்கிறாரு. ஆனா மணிப்பூர் மக்கள் பிரதமர் வாங்க, இங்க இருக்கக்கூடிய எங்களுடைய அழுகையை கேளுங்க, இதுக்கு ஒரு தீர்வு கொடுங்க அப்படின்னு கேட்கிறப்ப அதை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசல.
ம் ம்
அப்போ குடியரசுத் தலைவர் அந்த பின்புலத்தை சேர்ந்தவர் என்பதற்காக அவர் இருந்திருந்தார்னா, மலைவாழ் மக்கள் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள், பிரதமரே நீங்க வாங்க, பிரதமர் செய்யறது தப்பு, உள்துறை அமைச்சர் தோத்து விட்டார், ஹோம் மினிஸ்டர் தோத்துட்டாரு, அங்க மணிப்பூரோட சீஃப் மினிஸ்டர் வந்து அநியாயம் பண்ணிட்டாரு, மக்களை பாதுகாக்க முடியலன்னு ஏதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்திருந்தா இப்ப இந்த வியாக்கியானத்தை ஏத்துக்கலாம், நம்மள இருந்து ஒருத்தர் வராரு.
ம் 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 ம்
அப்ப யார் வந்தாலும் அவர் யாருக்கு அடிமையா இருக்க போறாருன்னா மோடி அமித்ஷாக்கு அடிமையா இருக்க போறாரு. அப்ப இதுல என்ன பெருமை வேண்டி கிடக்கு?
இல்லை, அடிமைங்கிற வார்த்தையை தவிர்த்தரலாம்.
சரி ஓகே, அவங்களுடைய பேச்சை கேட்டு நடக்கக்கூடியவரா இருக்க போறாரு, இல்ல என்ன பெருமை வேண்டி கிடக்கு?
ஆ ம் ம் இல்ல, தமிழருங்கிறதுனால நம்மளுடைய கோரிக்கை இன்னும் கொஞ்சம் நெருக்கத்துல கொண்டு போய் சொல்ல முடியும்னு நினைக்கிறாங்க.
நான் இப்ப சொல்றேன், இல்ல இல்லைங்க, தமிழர்ன்றது இல்லை இல்ல, எங்க போச்சு எங்க போச்சு? நான் கேட்கிறேன், குடியரசு தலைவர் பழங்குடி மக்களுடைய பிரதிநிதி நீங்க பேசுனீங்கல்ல, பழங்குடி மக்கள் செத்துக்கிட்டு இருந்தாங்க, கத்திக்கிட்டு இருந்தாங்க, அழுதுகிட்டு இருந்தாங்க, அம்மனமாக ஊர்வலமாக கொண்டு போய் பாலியல் சித்திரவதை செய்து அவர்களை எரித்து கொன்றார்கள்.
ஆ ம் ரைட். ம்
அப்ப குடியரசு தலைவர் என்ன பண்ணிட்டு இருந்தார்?
ம்
அதுதான் நடக்கும்.
சரி. ம் ம்
அதனால நான் சொல்ல வரேன், இப்ப தமிழ்நாட்டுல இருந்து ஒருத்தர்ன்றீங்க, எவ்வளவு பிரச்சனை தமிழ்நாடு சந்தித்து கொண்டிருக்கிறது.
ம்
மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்லுது சிபி ராதாகிருஷ்ணன்.
ம்
என்னைக்காவது ஒரு வாட்டி ஆமா தமிழ்நாடு சொல்ற மாதிரி இங்க மும்மொழி கொள்கை கூடாது, தமிழர்கள் மீது அநீதியை செய்யாதீங்க.
ம் நீங்க தமிழ்நாடு சொல்லுதுங்கிறீங்க, ஆனா பிஜேபியோ கூட்டணி கட்சிகளோ தமிழ்நாடு சொல்லல, நீங்க அப்படி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றீங்கன்றீங்க.
ஆ ஆ எடப்பாடி எடப்பாடி பழனிசாமி சொல்லலையா?
ம்
அதிமுக பிரதிநிதி கிட்ட கேளுங்க, மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்லலையா அவங்க?
வேணாம் தான் சொல்லுவாங்க.
அப்போ ஆ அவங்க சொல்றாங்கல்ல, அப்புறம் என்ன திமுக மட்டும் தான் பிம்பம்னா யாரை ஏமாத்துறீங்க?
ம் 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 வர வர வர
எடப்பாடி பழனிசாமி ஏமாத்துறீங்களா, தமிழ்நாட்டு மக்களை ஏமாத்துறீங்களா? அப்ப இவங்க ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, எடப்பாடி பழனிசாமி மும்மொழி கொள்கைக்கு ஆதரவா இருக்காருன்னு காட்டுறது, நீட்டு வேணாம் தமிழ்நாடு சொல்லுது, ஏ அதிமுகவும் சொல்லுது, இவங்க வேணான்றாங்க.
ம் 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 ம்
அதுல சிபி ராதாகிருஷ்ணன் வாய் திறந்து பேசியிருந்தா, தொடர்ந்து மீனவர்கள் தமிழ் தமிழ்நாட்டுடைய மீனவர்கள் கைது செய்யப்படும் போது இலங்கை ராணுவத்திடத்திலிருந்து அப்ப நியாயத்தை பேசியிருந்தா, தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி நிதியை வாங்கி தரேன், பாஜக செய்யக்கூடியது அநியாயம், தேசிய கல்விக் கொள்கையை இங்க திணிக்க கூடாது, மும்மொழி கொள்கையை திணிக்க கூடாது அப்படின்னு பேசி தமிழ்நாட்டு மக்களுடைய பிரதிநிதியாக இருந்திருந்தா இருந்திருந்தா புயல் வந்துச்சுல்ல, மிக்ஜாம் புயலின் போது குஜராத்துக்கு புயல் வரும்போது, டாக்டே புயல் வரும்போது எப்படி நீங்க வந்து எந்த கேள்வியும் கேட்காம பல கோடி ரூபா நிதியை வழங்குனீங்கல்ல, அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு கொடுங்க அப்படின்னு இதெல்லாம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தமிழராக இவர் இருந்து அந்த அடையாளத்தோடு வந்திருந்தா பெருமையை பத்தி பேசலாம், அவங்கள ஆதரிக்கிறத பத்தி எல்லாம் பேசலாம்.
வர வர அடுத்து நீங்க தான். ம் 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 ரைட். சரி, இல்ல ஆ
ஆனா முழுக்க முழுக்க ஆர் எஸ் எஸ் உடைய சித்தாந்தத்தை கடைபிடிக்கக்கூடிய, அதை எடுத்துக்கிட்டு போகக்கூடிய ஒருத்தரை தமிழர்ன்ற ஒரு போர்வையை போத்திட்டு அந்த அடையாளத்தோடு நிற்கக்கூடியவர்களை நீங்க ஆதரிக்கணும், ஆதரிக்கலைன்னா தமிழர் விரோதி அப்படின்னா அந்த அளவுக்கு மலிவாக சிந்திக்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டு மக்கள் இல்லை.
ரைட். இந்த விஷயத்துல நீங்க சொல்றீங்க ஓகே, ஐடியாலஜிக்கலா உங்களுக்கு அந்த ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு, அதை நீங்க முன்வைக்கிறீங்க. ஆனா திமுகனாலே அரசியல் கணக்கு தான் பண்ணும் குடியரசுத் தலைவர் குடியரசு துணைத் தலைவர் தேர்தல்கள்ல அப்படின்னு கடந்த கால உதாரணங்களை சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு காலகட்டத்தை எடுத்துப்போம். திரு அப்துல் கலாம் அவர்கள், அவர் மேல எந்த அரசியல் சாய்வும் இல்லை, நாட்டினுடைய மிக முக்கியமான ஒரு அடையாளம், நாடு போற்றக்கூடிய ஒரு மாமனிதர். அவர் குடியரசுத் தலைவர் தேர்தலுக்கு முன்னிறுத்தணும்னு முயற்சிக்கும் போது கலாம் என்றால் கலகம் அப்படின்னு கலைஞர் கருணாநிதி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப இவங்களுக்கு அரசியல் கணக்கு தான் முக்கியம். இப்பயாவது நீங்க சிபி ராதாகிருஷ்ணன் மேல ஐடியாலஜிக்கல் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, அவர் மேல எதுவும் இருந்திருக்காது இல்ல, அப்ப அந்த சமயத்துல ஏன் நீங்க தவிர்த்தீங்கன்னு கேள்வி எழுப்புறாங்க.
இல்ல இல்ல அதுதான் முதல்ல வந்து ஏன் அந்த நேரத்துல வந்து மாற்று வேட்பாளர்னா ஒரு பெண்ணுக்கான உரிமையை கொடுக்க வேணும் அப்படின்னு ஒரு கன்சென்சஸ் வருது.
ம்
பிரதிபா பாட்டீல் இது வரையும் வந்து பெண்ணுக்கு கொடுக்கப்படவே இல்லை.
ம்
இந்தியாவுடைய குடியரசுத் தலைவரா முதல் முதல்ல ஒரு பெண் வேட்பாளர் நிற்கப்படும் போது இல்ல இல்ல தப்பு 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 இல்ல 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 ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் பிரணாப் முகர்ஜி, ரெண்டாயிரத்தி ஆ பன்னெண்டுல ஏழுல தாங்க அப்துல் கலாம் ரிப்பீட்டுக்கு வந்தாரு.
இல்ல இல்ல அந்த சமயத்துல பிரணாப் முகர்ஜி தான் நின்னாரு. பிரணாப் முகர்ஜி இல்ல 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 நான் சொல்றேன் கேளுங்க. எஸ், நான் பன்னெண்டுல தான் சொல்றேன். ஏழுல அப்துல் கலாம் வரலங்க. இல்ல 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 ஒரு நிமிஷம் இருங்க, நான் சொல்றேன் இருங்க ஆபீஸ், நான் சொல்றேன்.
இல்ல தம்பி நீங்க ஃபேக்ட் செக் பண்ணுங்க, பன்னெண்டுல கலாம் வரவே இல்லைங்க.
ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல அப்ப இருந்த எதிர்கட்சி அணி செல்வி ஜெயலலிதா வீட்டுல கூடி ஒரு சில பேர் என்ன முன்மொழிஞ்சாங்கன்னா, பி ஏ சங்மா தான் இறுதியா வந்தாரு, ஆனா அப்துல் கலாமை நான் முன்மொழியலாம்னு சொல்லி மம்தா பானர்ஜியில இருந்து செல்வி ஜெயலலிதால இருந்து ஒருத்தர் சொன்னாங்க.
இல்ல இல்ல அது இல்ல இல்ல ஏ ஏழு ஏழுல எக்ஸ்டென்ஷன் ஏழுல தான் எக்ஸ்டென்ஷன் கேட்டாங்க, ஏழுல தான் எக்ஸ்டென்ஷன் கேட்டாங்க.
ம் இல்ல இல்ல இல்ல
அப்பதான் வந்து பிரதிபா பாட்டேலை பத்தி கொண்டு வந்தது.
சரி, கலாம் என்றால் கலகம்னு ரெண்டாயிரத்தி பன்னெண்டுல தான் கலைஞர் பேசுறாரு.
இல்ல அதுதான் பன்னெண்டுல பேசினாரு, ஏழுல பேசினாருன்றப்ப எங்களுக்கு ஒரு கேண்டிடேட், எங்களோட கூட்டணிக்கு ஒரு கேண்டிடேட் இருக்கும்போது அதன் பின்னாடி நிக்கிறதா, கொள்கை சார்ந்து நிக்கிறதா?
ஆ ரைட்.
இப்போ அப்துல் கலாம் இருந்தார்ல, இருங்க இருங்க, ரெண்டாயிரத்தி ரெண்டு படுகொலை நடக்கும்போது அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்ற ஒரு கேள்வி.
ஆ ஆ ஆ ம் ம்
இந்த மாதிரி பல விஷயங்களை காமன் சிவில் கோட் கொண்டு வரும்போது அவருடைய நிலைப்பாடு என்ன அப்படின்ற பல கேள்விகளை வந்து அவங்க மீது நாங்க அந்த நேரத்துல இல்ல இல்ல அப்ப நிபந்தனையற்ற ஆதரவுன்ற ஒரு கண்டிஷனை போட்டுட்டு நாங்க பேசின காமன் மினிமம் ப்ரோக்ராம்குள்ள நின்னோம்.
ம் குஜராத் படுகொலை இருக்கும்போது கூட்டணியில இருந்தீங்கல்ல, நீங்க கூட்டணியிலே இருந்தீங்கல்ல? எஸ். ம்
ஆனா அந்த நேரத்துல காமன் மினிமம் ப்ரோக்ராமையே மாற்றி பேசும்போது, அதை பற்றி பிரச்சாரம் செய்யும் போது அப்துல் கலாம் எந்த நிலைப்பாடும் எடுக்கல.
ம் ம்
அப்ப இது வந்து பொலிட்டிக்கலா டீல் பண்ண வேண்டிய இந்த பிரச்சனையை நீங்க எங்க டி கே சிலோங்கன் அண்ணா சொன்ன மாதிரி இதை வந்து ஒரு தனிநபர் அடையாளத்துக்குள்ள நிறுத்தாதீங்க.
ரைட். ஆ ரைட். ஒரே சந்தேகம் தான் அபீஸ்.
இதை பொலிட்டிக்கலா அரசியல் ரீதியா கொள்கை ரீதியா சந்திக்க வேண்டிய ஒரு விஷயம்.
ஓகே, ஒரே ஒரு விஷயம் தான், அடுத்து நான் போயிடுறேன். பிரதிபா பாட்டிலுக்கு இதே மாதிரி ஆதரவு கேட்கப்படும் போது அவர் காங்கிரஸ் சார்பா யூபிஏ சார்பா முன்னிறுத்தப்பட்டவர். எதிரணியில என்டிஏல இருந்த மிக முக்கியமான கட்சி சிவசேனா. சிவசேனா அப்ப பிரதிபா பாட்டிலை ஆதரித்தது. அப்ப அவங்க சொன்ன காரணம் என்னன்னா, மராட்டியத்தின் மகளாக பிரதிபா பாட்டில் முன்னிறுத்தப்படுவதால் நாங்க என்டிஏ கூட்டணியில இருந்தாலும் காங்கிரஸ் கூட்டணி ஐக்கிய முற்போக்கு கூட்டணி வேட்பாளரான பிரதிபா பாட்டிலை ஆதரிக்கிறேன். அந்த முன்னுதாரணத்தை நீங்க எடுத்துக்கலாமா வேணாமா?
இல்ல அதுதான் சொல்றேன், பிரதிபா பாட்டில் மீது இந்த மாதிரி குற்றச்சாட்டு இருக்கா? தமிழர்கள் பாதிக்கப்படும் போது குரல் கொடுக்காதவருன்னு இருக்கா? மராட்டிய மக்கள் பாதிக்கப்படும் போது குரல் கொடுக்காதவருன்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கா? சிபிஆர் இப்ப கூட மும்மொழி கொள்கையை ஆதரிச்சுட்டு இருக்காருங்க. மகாராஷ்டிரா கவர்னர் ஆ அப்ப அப்படிப்பட்ட ஒரு ஆள் ஆதரிக்க முடியுமா?
ஆமா ஆமா.
தமிழ்நாடு ஆதரிக்குமா?
அப்ப சிவசேனா ஆரம்பிச்ச மராட்டி ஆதரிச்ச மராட்டிங்கிற நிலைப்பாட்டை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஏங்க நாங்க ஏன் எங்க சிவசேனா மராட்டியை ஆதரிச்சதுன்றதுக்காக மராட்டியத்துக்கு எதிராக வேலை பார்த்தாங்களா பிரதிபா பாட்டீல்? அந்த பாயிண்ட்டுக்குள்ளேயே வர மாட்டேன்றீங்களே, ரொம்ப மேம்போக்கா பேசுறீங்க.
ரைட்.
நான் ஒரு டெக்னிக்கல் இஷ்யூவே பேசுறேங்க.
ம்
இங்க மும்மொழி கொள்கை வேணான்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ம்
அந்த மும்மொழி கொள்கையை காரணம் காட்டி ரெண்டாயிரத்தி இருநூறு கோடி ரூபாய் நிறுத்தி வச்சிருக்கு. ஆமா, மும்மொழி கொள்கை நல்லதுன்னு பேசிக்கிட்டு இருக்கிறவரு.
ம் வர வர அடுத்து ம்
அப்ப இந்த சிவசேனா நிலைப்பாடையும் திமுகவுடைய நிலைப்பாடையும் ஒப்பிடவே முடியாது, ஒப்பிட முடியாது.
ஒண்ணு கிடையாதுன்றீங்க. ரைட், சரி,
அந்த ஒப்பீடே வந்து தவறானதுன்ற.
ரைட்.
அதாவது அண்ணன் சொல்லும் போதெல்லாம் நிறைய சொல்லிட்டு இருந்தார் அதிமுக சார்ந்தவர்.
ம் ம்
அந்த ஈழத்தமிழர்கள் படுகொலை நடந்துட்டு இருக்கப்ப நாங்கள் தான் கூட்டணியில இருந்தோம் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துல ஜெயலலிதா அம்மையார் காங்கிரஸுக்கு ஒரு ஆஃபர் கொடுத்தாங்க, திமுக உங்க கூட்டணியிலேருந்து வெளியே அமுச்சு விட்ருங்க, உங்களுக்கு வேண்டிய எம்பிக்களை நான் ஏற்பாடு தந்து செஞ்சு தரேன் அப்படின்னு. அப்போ அந்த ஈழத்தமிழர் போர் பிரச்சனையில காங்கிரஸ் மீது இருந்த குற்றச்சாட்டு தான் நீக்கிட்டு அதுக்கப்புறம் பேசினாங்க.
இல்லை, அப்படி அவங்க வெளிப்படையா சொல்லியிருக்காங்களா?
ஆதாரத்தை கொடுக்கவா?
வெளிப்படையா சொல்லியிருக்காங்களா?
ஆமா, எப்பனா டூ ஜி கேஸ் வரும்போது two G two G case வரும்போது அப்ப வந்து பிரச்சனை நடக்குது.
கூகுளின் அடிப்படையில்
அப்போ ஒரு தனியார் ஆங்கில செய்தி சேனலுக்கு கொடுத்த பேட்டியில நான் உங்களுக்கு இந்த பதினெட்டு எம்பிக்கள்னால தானே பிரச்சனை, நான் அதை ஏற்பாடு பண்ணி தரேன், நீங்க திமுக வெளியே அனுப்புங்கன்ற ஆஃபரை கொடுத்தாங்க.
ம்
நான் வேணா ஹிந்துல செய்தி இருக்கு, நான் நான் ஹிந்துல செய்தி இருக்கு, நான் காட்டுறேன்.
ஆன் ரெக்கார்டு ரைட். சரி.
இன்னொன்னு அண்ணா சொன்னார், இந்த மூப்பனார் அவர்களுடைய தடுத்தது ரெண்டாயிரத்தி பத்துல பிரணாப் முகர்ஜி அவர்கள் சிலை திறக்க வர்றார், மூப்பனாருடைய சிலை அவருடைய மறைவுக்கு பிறகு.
ம் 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 ம்
அப்ப ஜி கே வாசனை பக்கத்துல உட்கார வச்சுட்டு பேசும்போது மூப்பனார் அவர்களுடைய புகழாரத்தை பத்தி பேசும்போது இவர் பிரதமர் பதவிக்கு ஆசைப்படாதவர், இவர் கைக்கே வரும்போது அந்த பதவி வேணாம், நான் மக்களோடவே இருக்க ஆசைப்படுகிறேன் என்று மூப்பனார் சொன்னதா பிரணாப் முகர்ஜி மீடியேட் பண்றாரு.
ம் ம்
அப்ப அதை பதிவு பண்றப்ப இன்னைக்கு கூட்டணியில இருக்காருல்ல ஜி கே வாசன், அவர் பக்கத்துல தான் உட்கார்ந்துட்டு இருக்காரு.
ம்
அப்ப மறுத்திருக்க வேண்டியதானே, இல்ல எங்க அப்பா ஆசைப்பட்டாரு, கலைஞர் தான் தடுத்தார், தலைவர் கலைஞர் தான் தடுத்தாருன்னு.
ம் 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 பார்க்கணும்.
இது ரிலேட்டடா சொல்றேன்.
என் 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 உயரம் எனக்கு தெரியும், என் உயரம் எனக்கு தெரியும்னு தலைவர் கலைஞரை நோக்கி பதவி வந்தப்ப அதை வேணான்னு பேசினது சொல்லப்பட்டதுன்னு யூகம் தான், இன்டர்பிரேட்டேஷன்.
இல்லை இல்லை, இருங்க இருங்க, முடிச்சிட்டேன் அவர். ம் அது மூப்பனாருக்கு சொல்லப்பட்டது. ம்
அது அரசியல் அவியல் செய்யாம அவர் அரசியல் பண்றாரு, அதை அவர் பண்ணிக்கிட்டோம், பிரச்சனை இல்லை.
ம் ம்
அடுத்தது சொல்ல வரேன், இது காந்தியை பத்தி எல்லாம் பேசினாரு. இவங்களுடைய ஆட்சியில ஜாலியன் வாலா தூத்துக்குடி நடந்துச்சு, இவங்க எல்லாம் பேசுறதுக்கு தகுதி இருக்கா?
அப்புறம் தாமிரபரணி அப்புறம் தாமிரபரணி சம்பவத்தை நான் வர்ற மாதிரி இருக்கும்.
இல்ல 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 இருங்க சார், இருங்க
இல்ல இல்ல இல்ல,
சரி,
இருங்க, தாமிரபரணி
அதாவது
ரைட்
பேசுங்க, நாங்க பரமக்குடி
சம்பவங்களை பேச போனீங்கன்னா
ரைட்.
பேசுறோம், பரமக்குடி பேசுறோம், கும்பகோணமா எல்லாம் பேசுவோம்.
அன்னைக்கு அந்த போராட்டத்தை முன்னெடுத்தவர் இன்றைக்கு சபாநாயகராக இருக்கிற அப்பாவு அவர்கள் தான் முன்னெடுத்தாரு.
அண்ணா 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 எனக்கு கிளாஸ் எடுத்தீங்கல்ல,
இருபத்தி ரெண்டு பேரை வந்து துள்ள துடிக்க
சரி, இருங்க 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 இருங்க.
அண்ணா எனக்கு கிளாஸ் எடுத்தீங்கல்ல,
சரி இருங்க, காசு பாரு,
தாமிரபரணி ஆற்றில கொலை செய்த
இல்ல இல்ல
பேசுனா அடுத்த.
கொன்னவங்க யாரு? அன்னைக்கு
இல்ல இல்ல அண்ணா,
Right right wait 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 wait.
போராட்டம் நடத்தினது அப்பாவு தான்.
ஏன்னா ஏன பதற்றப்படுறீங்க,
இன்னைக்கு சபாநாயகராக இருக்கிற
சரி சொல்லுங்க,
ஏன பதற்றப்படுறீங்க,
அப்பாவு தான்.
சரி சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
ஏன பதற்றப்படுறீங்க?
யார் பதட்டப்படுறாங்க?
ஹபீஸ் ஹபீஸ்
உங்க நேரத்துல பேசுங்கண்ணே.
நான் பதட்டமே பண்ணலையே,
இல்ல ஏன் நடுவுல
ஹபீஸ் ஹபீஸ்.
நீங்க தான்
வர்றீங்க,
சரி சொல்லுங்க ஹபீஸ்.
பதட்டப்படுறீங்க.
நேரம் நேரம் கிடக்கிறோம், நேரம் கிடக்கிறோம்.
ஏன் நடுவுல வர்றீங்க, என் நேரத்துல ஏன் நடுவுல வர்றீங்க?
சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இதுதானே பதற்றம். நீங்க பேசுறப்ப நான் அமைதியா தானே இருந்தேன்.
ம்
அப்ப தூத்துக்குடி ஜாலியன் வாலா பண்ணிட்டு டிவியில பார்த்தேன்னு சொன்னேன்.
அப்புறம் ஒன்றரை லட்சம் அதுக்கும் பதில சொல்லிடுங்க.
சரி, ரைட் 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 ரைட்.
ஒன்றரை லட்சம் ஈழத்தமிழர்களுக்கும் பதில சொல்லிடுங்க.
சரி சரி
அதானே நான் கேட்டேனே, ஜெயலலிதா அம்மையார் எதுக்கு ஆதரவு கொடுத்தாங்க?
சரி.
ஏங்க நீங்க ஒன்றரை
ஏன்
இல்ல
லட்சம் பேரை கொன்னதுக்கு பதில சொல்லுங்க.
இல்லைங்க, ஏ ஏங்க ஏங்க அவங்க
ஒரு அடிமை
ஹபீஸ் ஹபீஸ் ஓகே
இல்ல இல்ல
ஒரு அடிமை இன்னொரு
ஓகே ரைட்.
இல்ல இல்ல ஒரே நிமிஷம்.
அடிமைக்கு எதுவும் செய்ய முடியாத நிலையில இருக்கிறேன்னு சொல்லி கருணாநிதி
சரி இல்ல
அது அது அது
பேட்டி கொடுத்தது எங்களுடைய
காசிநாத
கலைஞர் பேசினது இல்லைங்க,
காதுகளில்
பாரதி இருங்க.
அது பெரியார் பேசினது, பெரியார் பேசினது, அது
ஒரு அடிமை இன்னொரு அடிக்கை அடிமைக்கு என்ன செய்ய முடியும்னு
சரி சொல்லுங்க,
அது பெரியார் பேசினது, அது தலைவர் கலைஞர் பேசல.
நீங்க பேசுனது உங்க தலைவர் பேசுனது என்ன?
சரி சொல்லுங்க சொல்லுங்க.
ஏங்க பெரியார் பேசினதை கலைஞர் பேசினதா கோட் பண்ணாது.
ஆமாங்க, உங்க தலைவர் பேசினாருங்க, ஒரு அடிமை இன்னொரு அடிமைக்கு என்ன செய்ய முடியும்னு சொன்ன ஸ்டேட்மெண்ட்டை
இல்ல பெரியார் பேசுனா அவர் மேற்கோள் காட்டி சொன்னதா சொல்றாரு.
பெரியார் பேசினதானே.
அதைத்தான் ஸ்டேட்மெண்டா
அப்ப பெரியார்
பெரியார் தாங்க சொன்னது.
மேற்கோள் காட்டினாரு.
ரைட்.
அப்ப பெரியார் பேசினதை மறுத்து நிக்கிற
என்ன உங்களுடைய
சரி, இல்ல நேரம் இல்ல நேரம் இல்ல, இருங்க.
அதிமுக. இல்ல இது ஏன்
ஐக்கிய முற்போக்கு
வெயிட் வெயிட்.
நேரமா
கூட்டணி அரசு
சொல்லுங்க
அவர் நேரமா?
இல்ல
இல்ல இல்ல இல்ல அவர் அவர் முடிச்சுட்டு எனக்கு நேரம் அப்புறம் கொடு.
சொல்லுங்க சொல்லுங்க. அமைதியா இருங்க காசிநாத பாரதி, இருங்க.
இல்ல இல்ல ஐக்கிய முற்போக்கு
இல்ல இது ஏன் நேரமா நான் எடுத்துக்க மாட்டேன்.
இல்ல கொஞ்சம் இருங்க.
ஒரு கருத்தை சொல்லிடுறேன்.
இல்ல அவர் நேரம்
ஐக்கிய
இல்ல உங்க உங்க ரெண்டு
முடிச்சிருங்க, அவர் முடிச்சிருங்க, நான்
ஐக்கிய முற்போக்கு கூட்டணி
பேரும்
பேசுறேன்.
அரசுல மிருக பலத்தோடு இருந்தார்கள் அன்றைக்கு.
இருங்க.
இல்ல
சரி ஒரு நிமிஷம் இருங்க.
அவர்கள் வாபஸ் வாங்கி இருந்தால் ஒன்றரை லட்சம்
அவர் பேசட்டும், அதுக்கப்புறம் நான் பேசுறேன்.
சரி ரைட், நன்றி நன்றி நன்றி.
ஈழத்தமிழர்களுடைய உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கும். அதை முதல்ல மறந்துட்டு பேசக்கூடாதுன்னு சொல்லுங்க.
இல்ல அவர் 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 நேரம் முடிச்சிட்டோம், அதுக்கப்புறம் நான்
இல்லங்க இல்ல,
அப்புறம் என்ன உங்களுக்கு
பேசுறேன்.
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க
தமிழர் மேல தனியா பாசம்?
பேசிக்கிட்டே தான் இருக்காரு.
தமிழர் மேல தனியா என்ன பாசம் இருக்கு சொல்லுங்க.
சொல்லுங்க ஹபீஸ். நிறை நிறைவா ஹபீஸ் சொல்லுங்க.
இல்ல அது ஏன் நேரமே கிடையாதுங்க.
சொல்லுங்க ஹபீஸ். சரி சொல்லுங்க ஹபீஸ், சொல்லுங்க.
ஆ நான் திரும்ப சொல்றேன், எங்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு தானே காங்கிரஸோட சேர்ந்துன்னு.
ம் ரைட்
அப்ப எந்த அடிப்படையில ஜெயலலிதா அம்மையார் அந்த ஆஃபரை கொடுத்தாங்க?
ரைட் சொல்லிட்டீங்க.
குற்றச்சாட்டு இல்லைங்க, உண்மை.
அடுத்து வாங்க, அடுத்து வாங்க. ம் ம்
எந்த ஆஃபர்? ஏங்க ஆஃபரை கொடுக்குறீங்க?
குற்றச்சாட்டு இல்லைங்க, உண்மைங்க அது.
சரி ஒரு சரி அடுத்து.
சரிங்க, அந்த உண்மையை தெரிஞ்ச ஜெயலலிதா அம்மையார் ஏன்
சரி ஹபீஸ்,
ஏங்க நீங்க சொன்னதுக்கு பதிலா சொல்லுங்கன்னா அவங்க சொன்னதுக்கு பதிலா சொல்றீங்க.
காங்கிரஸுக்கு ஆஃபர் கொடுத்தாங்கன்ற
நீங்க
இல்ல இந்த தலைப்புக்கு
நான்
சொன்னதுக்கான பதில
பேசுங்க.
தான் பேசணுங்க,
சொல்லுங்க.
நீங்க பேசுங்க.
நான் பேசல, நான்
நீங்க என்கிட்ட பேசுங்க.
நீங்க தாங்க தமிழ்
இல்லைங்க.
இல்ல
தமிழரை பத்தி
இது எப்படி மேல
காசிநாத பாரதி கொஞ்சம் அமைதியா இருங்க. இல்ல நிகழ்ச்சி நீங்க நடத்துறீங்களா நான் நடத்தணுமா?
ஏங்க அவரு தாங்க அவரு தாங்க தமிழ் தமிழரை பத்தி ஆரம்பிச்சாரு.
கொஞ்சம் அமைதியா இருங்கங்க, கொஞ்சம் அமைதியா இருங்கங்க, கொஞ்சம் அமைதி.
நான் பேசலையேங்க. நீங்க சப்ஜெக்டுக்குள்ள பேசியிருந்தா நானும் சப்ஜெக்டுக்குள்ள பேசுவேன்.
காசிநாத பாரதி அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, இருங்க.
நீங்க தான் ஆரம்பிச்சீங்க தமிழ் தமிழரை பத்தி எல்லாம்.
ஹபீஸ் சொல்லிங்க, சொல்லுங்க, முடியுங்க முடியுங்க, சொல்லுங்க ஹபீஸ், சொல்லுங்க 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 சொல்லுங்க.
இல்லைங்க. இப்ப யாரோட நேரம் இது கடந்து போனது? எனக்கான நேரத்தை கொடுத்தா நான் பேசுறேன், உறுதிப்படுத்துறேன். அதாவது நான் என்ன என்ன ஆங்கிள் நாங்க எதிர்க்கிறோம்னு பேசணும்.
ரைட் ரைட் வாங்க.
இவர் பேசுறதுக்குள்ளேயே இவருக்குள்ள ஆயிரம் முரணை வச்சு பேசுறப்ப அது எடுத்து காட்டுறப்ப பதற்றமாய் ஏன் நேரத்துல குறுக்க பூந்து
நான் பதட்டப்படலைங்க.
சரி ஓகே ஓகே ஓகே.
டேபிள உடைச்சு என்ன இதெல்லாம்?
டேபிள்லாம் யாரும் உடைக்கலங்க, சொல்லுங்க.
இல்ல இல்ல சொல்றேன், பதற்றப்பட்டு
இல்ல அது
ரைட் ரைட்.
பேசணும். ஒரு ஒரு உரையாடலுக்கு வந்திருக்கோம்.
இல்ல இல்ல அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. சொல்லுங்க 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 ஹபீஸ், சொல்லுங்க வாங்க.
நான் பேசுறது நீங்க கேட்கணும், நீங்க பேசுறது நான் கேட்கணும், சரியா?
நேரம் இல்லை எனக்கு, செய்திக்கு வழிவிடணும்.
அப்ப நான் திரும்பவும் நான் சொன்னது அதே உறுதியான நிலைப்பாடோடு தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கு எந்த குரலும் கொடுக்காத ஒருத்தரை தமிழ்நாட்டுடைய பிரதிநிதியா செய்யற அரசியலை, அதுவும் இருபத்தி ஆறு எலெக்ஷன் வர்றதுனால அதை ஏற்றுக்கொள்ளவே முடியாத ஒரு அரசியலை செஞ்சுக்கிட்டு இருக்கிறது பாஜக.
ம் ம்
அதுக்கு ஆதரவு தரக்கூடியது எடப்பாடி பழனிசாமியோடைய அதிமுக.
தமிழ்நாட்டுல எந்த தாக்கத்தையும் ஏற்படுத்தாதுங்கிறீங்க.
இருங்க இருங்க இருங்க, தாக்கத்தை ஏற்படுத்தாது.
தம் தமிழர்
சரி
ஒருவேளை அப்படி இருந்திருந்தால்
கடைசியா ஒரு வாய்ப்பு கொடுங்க எங்களுக்கு.
வர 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 வரேங்க, கொடுக்குறேங்க கொடுக்குறேன்.
அப்படி இருந்திருந்தால் அப்படி இருந்திருந்தால் ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஒரு தமிழராகிய அப்துல் கலாமை நிறுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பது தொகுதியும் அதிமுக பாஜக கூட்டணி காலி செய்து, ஆனால் தமிழ்நாட்டை இந்த அடையாள அரசியலை படுத்திக்கிட்டு நான் தெளிவா கேட்கிறேன்ல, ஒரு உதாரணத்தை கொடுங்க. முர்மு குடியரசு தலைவரா இருக்கும் போதுதான் முர்மு குடியரசு தலைவரா இருக்கும் போதுதான் மணிப்பூர்ல பழங்குடி மக்களுடைய இனப்படுகொலை நடந்துச்சு.
நான் தரேங்க. சரி ஓகே ரைட் சொல்லிட்டீங்க, ரைட்.
அதாவது
அதனால இந்த அரசியல்லாம் ஒண்ணுமே ஆகாது.
அதனால இதெல்லாம் பெருமை, அதிகாரம் இதெல்லாம் எதுவுமே கிடையாது.
ரைட் ரைட்.
இல்ல ஒரு
ஒரு ஒரு நியாயமா நேர்மையான ஒரு ஒரு தமிழரை நிறுத்துற நிறுத்தி இருந்தா, இப்ப கல்வி இப்ப கல்வி இந்த மாதிரி எல்லாம் இருக்காங்கல்ல, இப்ப ஒண்ணும் இல்ல, அண்ணா யூனிவர்சிட்டி ஐஎஸ்ஆர் உடைய ஐஎஸ்ஆர் உடைய மயில்சாமி அண்ணாதுரையை நிறுத்துங்க, அப்ப அதை நிறுத்த முடியுமா?
ம் ம் சரி ம் சரி. இல்ல இல்ல நேரம் இல்ல, நேரம் இல்ல, முடிங்க முடிங்க முடிங்க. ம்
அவரும் தமிழர் தானே.
சரி,
ஏன் இந்த ஆர்எஸ்எஸ்ல இருந்து ஒரு தமிழரை தான் நாங்க ஆதரிக்கணுமா?
அதுதான் உங்களுடைய அப்ஜெக்ஷனா இருக்கு.
அது.